வணக்கம் மக்களே, நீ ரொம்ப எல்லை மீறி போயிட்டு இருக்க, இதெல்லாம் சரியே இல்ல அப்படின்ற மாதிரி பாண்டியாவை கம்பீர் திட்டிருக்காரு. அதுவும் ஒரு யங் பிளேயரை இன்சல்ட் பண்ணதுக்காக. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அப்படி பாண்டியா என்னதான் பண்ணாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய அணி பேட்டிங் பண்ண வந்தாங்க. அதுல suryakumar yadav பாத்தீங்கன்னா ஏழு பந்துல பதினாலு ரன்கள்ல வெளியே போயிருப்பாரு. அடுத்து திலக் வர்மா பதினாலு பந்துகள்ல பதினெட்டு ரன்கள் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. அடுத்ததா வாஷிங்டன் சுந்தர் ஆறு ரன்கள் அடிச்சு வெளியே போயிருப்பாரு. அடுத்ததா அக்சர் பட்டேல் பதினஞ்சு ரன்கள்ல வெளியே போனாரு. இதுல hardik pandya மட்டும்தான் நிலைச்சு நின்னு ஆடி இருப்பாரு. குறிப்பா ஆட்டத்தோட பதினேழாவது ஓவர்ல அக்சர் பட்டேல் ஆட்டம் இழந்து வெளியே போயிருப்பாரு. அப்போ களத்துக்குள்ள என்ட்ரி கொடுத்திருப்பாரு துருவ் ஜூரல். பாண்டியாவோட பார்ட்னர்ஷிப் போட்டிருப்பாரு. இக்கட்டான சூழ்நிலையில இருந்தப்போ அடிச்சு ஆட வேண்டிய நிலையில இருந்தாரு பாண்டியா. அந்த நிலையில ஓவரோட கடைசி பந்துல ஜூரல் ரொட்டேட் பண்ணி சிங்கிள் எடுக்க முயற்சி பண்ணிருப்பாரு. அப்போ பாண்டியா அதை மறுத்து நானே ஸ்ட்ரைக்கர் திசையில நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிருப்பாரு. ஆட்டத்தை முன்னோக்கி எடுத்துட்டு போக வேண்டிய அந்த சமயத்துல பாண்டியாவோட செயல் ரசிகர்களை கொஞ்சம் அதிருப்திக்கு தான் உள்ளாக்கிருச்சு. இருந்தாலுமே ஆட்டத்தோட பத்தொன்பதாவது ஓவர்ல ஜேமி ஓவர்டனால பாண்டியா ஆட்டம் இழந்திருப்பாரு. இத பாத்துட்டு இருந்த கம்பீர் செமையா கடுப்பாயிருப்பாரு. ஏன்னா ஜூரலை இன்சல்ட் பண்ற மாதிரி பாண்டியா நடந்துகிட்டாரு. இதனால ஜூரலோட மனசு எப்படி இருந்திருக்கும்? ஜூரல் நல்லா பேட்டிங் ஆடக்கூடிய ஒரு பிளேயர், நாலாவது அஞ்சாவது ஆறாவது இந்த மாதிரி இடங்கள்ல தான் அவரு ஆடிட்டு இருக்காரு. அப்படி இருக்க ஒரு பிளேயரை எட்டாவது இடத்துல களமிறக்கி விட்டுருக்காங்க. அப்போ நல்ல ஃபார்ம்ல இருக்க ஒரு பிளேயரை எட்டாவது இடத்துல ஆட வைக்கிறது அப்படின்றதே கொடுமை தான். அதுவும் வேற வழி இல்லாம தான் கம்பீர் எட்டாவதா ஆட வச்சிருப்பாரு. அப்படி எட்டாவதா உள்ள போன அவரை நம்பி பாண்டியா ஒரு சிங்கிள் கூட ஓடல. ஒருவேளை சிங்கிள் ஓடி இருந்தா அடுத்து பத்தொன்பதாவது ஓவர் ஸ்ட்ரைக் ஜூரல் கிட்ட வந்திருக்கும். அத பாண்டியா விடாம இல்ல நானே ஸ்ட்ரைக்க வச்சுக்கிறேன்னு சொல்லி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிங்கிள வேணான்னு சொல்லிட்டாரு. அடுத்த பத்தொன்பதாவது ஓவர் பாண்டியா பேட்டிங் பிடிச்சாரு. அந்த ஓவர்லயே அவுட் ஆகி வெளியேயும் வந்துட்டாரு. அப்போ இங்கதான் கம்பீர் பயங்கரமா அப்செட் ஆகிருப்பாரு. அவரும் நல்ல பேட்டிங் தான் ஆடுவாரு. இல்ல நீங்க அவர்கிட்ட என்ன சொல்லிருக்கலாம், நல்ல பால் வந்தா ஷாட் ஆடுங்க, இல்லனா சிங்கிள் ஆடி கொடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தானே சொல்லிருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு பவுலரை ட்ரீட் பண்ற மாதிரி ஒரு ஃபுல் டைம் பேட்டரை, அதுவும் ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை போய் சிங்கிள் வேணா நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு கம்பீர் பாண்டியாவை கடுமையா திட்டிருக்காரு. எல்லை மீறி போறீங்க, இதெல்லாம் நல்லதே கிடையாது, உலகத்திலேயே நீங்க மட்டும் தான் பினிஷர் கிடையாது, அவருக்கும் நீங்க வாய்ப்பு கொடுத்திருக்கணும், அவரோட வாய்ப்பை நீங்க பறிச்சிருக்கீங்க அப்படின்னு திட்டிருக்காரு கம்பீர். ஏற்கனவே பாண்டியாவுக்கும் கம்பீருக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்குது. கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் தான் பாண்டியாவுக்கு வர இருந்த கேப்டன் வாய்ப்பு ஸ்கைக்கு போனுச்சு. பாண்டியாவுக்கு அந்த அளவு அணில முக்கியத்துவம் கொடுக்கப்படல அப்படின்ற மாதிரி தான் தகவல் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில இப்போ பாண்டியா பண்ண இந்த செயல் கம்பீரை மேலும் கோபமடைய வச்சிருக்கு. நன்றி, வணக்கம்.